பிதுர்காரனாகிய சூரிய பகவான் அவர்களை உச்ச வீடாக கொண்டு ஆட்சி வீடாக கொண்ட சிம்மராசி நேயர்களே, பிதுர்காரகன் சூரிய பகவான் ஆட்சி வீடு சிம்மம் தானே. அந்த வீட்டிற்கு கொண்ட ராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்போமாக. இதுவரை 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 10ஆம் இடம் ரிஷபத்தில் இருந்தார். ரிஷபத்தில் இருந்தது என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்தில், 10ஆம் இடம் 10ல் குரு இருந்தால் பதவியும் பாழ். அப்படி ஒரு சங்கடத்தில் தவித்து கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் இப்பொழுது 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் மிதுனத்திற்கு வருகிறார்கள். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக 12ஆம் இடமாகிய கடகத்திற்கு வருகிறார்கள். மீண்டும் வக்ரகதியாகி 11ஆம் இடமான மிதுனத்திற்கே போகிறாங்க. அப்போது 18ஆம் தேதி முதல் மே மாதம் வரை பார்த்தீர்கள் என்றால் அந்த 40-48 நாள் அந்த சிம்மராசி நேயர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் அதிசாரமாக வரக்கூடிய குரு பகவான் மீண்டும் மகரகதியாகி மீண்டும் அவர்கள் லாப இடத்திற்கே போகிறார்கள். இந்த இடைப்பட்ட நேரத்தில் சிம்மராசி நேயர்கள், சிம்ம லக்னத்தின் நேயர்கள் கூட சற்று எச்சரிக்கையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். மே 18ஆம் தேதி சிம்மராசி ராகு கேது பெயர்ச்சி அல்லவா? சிம்மராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவான், மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்தில் கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் இருக்கார். ஆக அந்த வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும்பொழுது தடாலுன்னு எதனா ஒன்று சொல்லிவிடுவோம். இதில் என்ன தப்புன்னு நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட கண்ணு கால் மூக்கு வச்சு பெரிய சிரமத்துக்கு ஆளாகும். ஆக இந்த ஆண்டு முழுதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 2, 8 என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த கன்னியில் இருக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் தாங்களை அதிகமாக பேச வைக்காமல் மௌனத்தில் இருந்தால் மிகவும் சிறப்பு. ஆக வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆக இதன் மூலம் இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியத்தினால பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகாத ஆண் பெண் அத்தனை பேருக்கும் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடும். மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே தடையாக தான் இருக்கும். அதுக்காக ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. கால தாமதமான திருமணம் கூட இப்போ கைகூடி வரும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண் பெண் எல்லோருமே சிறு வயதுலேருந்து பெரு வயது வரைக்கும், அது 25 30 வயதுலேருந்து 60 70 வயசு ஆன ஆண்பால் பெண்பால் கொண்ட நேயர்கள் அத்தனை பேரும் ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கணும். மே 18க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பழைய கடன்கள்லாம் வசூலாகும். நம்ம நினச்சிட்டு வந்த காரியங்கள் வெற்றி மேலே வெற்றி வரும். அது வரைக்கும் எல்லாமே தள்ளி போகும், தாமதம் போகும். இதில் வந்து சலனம் வரும், சஞ்சலம் வரும், சங்கோஜம் கூட இருக்கும். எல்லாமோ ஒரு ரைமிங்காக சொல்கிறதா நான் நினச்சிக்கிறேன். இத்தனையும் வந்து அந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால அந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று சிரமமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்தால் வானத்தையும் எட்டி பிடிக்கலாம். கணவன் மனைவி அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு பிறகு சகஜமாயிடும். ஆக ஆவணி பங்குனி மாதத்தில் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு வயசானவங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் வரும். காரிய தாமதங்கள், தொழில்துறையில் சின்ன சின்ன இந்த வணிகர்கள், இந்த தொழில் செய்யக்கூடியவங்களாம் ஒரு சின்ன சின்ன தடைகள் வரும். எல்லாமே இந்த கிரகத்தினுடைய கோளாறு தான். சனி அஷ்டமத்து சனியினுடைய தொல்லையில் தான். ஒரு அத்தனை பேருக்கு வந்து என்ன செய்யணும் பற்றியில் பைரவர் தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பைரவர் தரிசனம், சிவபெருமானுக்கு 4 பிள்ளைகள் எல்லாருக்கும் தெரியும். முருகர், விநாயகர், வீரவாகுத்தேவர், சனீஸ்வர பகவானுக்கு குருநாதராக இருக்கிற பைரவர். அந்த பைரவர் அஷ்ட பைரவர் தரிசனம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாய்ப்பிருப்பவர்கள் திருநள்ளாறு சென்று வரலாம். அஷ்டமத்து சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, தென்னை சனி தொல்லைகள் இருக்கிறவங்க, சனி தசையில் இருக்கிறவங்க எல்லோருமே வந்து ஓம் சனீஸ்வர பகவானே நமக, ஓம் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானே நமக, அந்த மந்திரத்தையாவது சொன்னால் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. அந்த தயவுசெய்து சொல்லுங்க. ஒரு சிலர் சொல்லும்போது கூட என்னத்தை சொல்லி என்ன ஆகும், சலிப்பும் எரிச்சலும் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சிரமங்களை அனுபவிச்சிருந்தாலும் எல்லார் மேலேயும் வெறுப்பு, விரக்தி, கஷ்டம் இதெல்லாம் இருக்கும். அதனால் அதெல்லாத்தையும் மறந்துட்டு இது ஒரு முறையை செய்து பாருங்கள். சொல்கிறதுல போய் என்ன தப்பு இருக்குது, சொல்லலாம். சனிக்கிழமை எள் முடிச்சு வச்சு சின்ன கருப்பு துணியில் எள் முடிச்சு கட்டி நல்லெண்ணெய் வச்சு அகல் தீபத்தில் கோயிலில் போயிட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். தயிர் சாதத்தில் எள், கருப்பு எள் கலந்து கலந்து நம்ம வச்சு செய்யலாம். இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானது. ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் சிறப்பு. ஆஞ்சநேயர் மந்திரங்கள் கேட்பது இன்னும் சிறப்பு. பக்கத்தில் ஆஞ்சநேயர் ஆலயம் இருப்பவர்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வரலாம். இதெல்லாம் ஒரு பரிகாரம், எளிய முறை பரிகாரங்கள் தான். ஆனால் கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருப்பவங்க அங்கே நாமக்கல் ஆஞ்சநேயர் பகவான் போய் பார்த்துட்டு வரலாம். இல்லையா அருகாமையில் இருக்கிற ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றுறதுக்கு 1 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாமே அங்கே தீபம் எரிய எரிய உங்களோட ஜாதகருக்கு கஷ்டங்கள் விலகி போயிட்டே இருக்கும் என்பது ஒரு ஐதீகம். ஒளி பரவுது இல்லைங்களா? ஒளி பரவும் போது இருள் விலகுது. அதே மாதிரி வாங்கி கொடுக்கக்கூடிய ஜாதகருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அகலும் என்பது ஒரு ஐதீகம். ஆக சிறப்பாக இருக்கும். எல்லாம் ஒரு 60% உங்களுக்கு இந்த ஆண்டு முழுக்க சிறப்பான நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க.